ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் Kavin. இன்றைக்கு வந்து நம்மளோட Kavin Vlogsல வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம்.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
என்னென்னு பார்த்தோம்னா, ஒரு ஆன்லைன் ஷாப்பிங்கில் வந்து நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் AliExpress. அந்த AliExpressல இருந்து வார சாமான் குவாலிட்டியாக இருக்குமா? AliExpressல நம்ம கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் இல்லை, நம்ம கேஷ் பே பண்ணினா தான் அந்த சாமான் வரும். அப்போ நம்ம கேஷ் பே பண்ணுவோம், அந்த சாமான் வந்து வாரதுக்கு எப்படியும் 1 month 2 month எடுக்கும்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
அப்போ ஸோ வந்து அப்படி நம்பி காசு கொடுக்கலாமா? கொடுத்தவொடனே எல்லா சாமானும் எங்களை கைக்கு வந்து சேருதா? அதை பற்றின ஒரு ப்ரூஃப் வீடியோவாக தான் இருக்க போது.
என்ன இது?
ஆனால் எல்லாரும் யோசிப்பீங்க, என்னடா Kavin Vlogsன்னுட்டு vlogs video மாதிரி போடாமல் இப்படியான வீடியோஸ் போடுறானே. ஐ மீன் vlogsன்றது வந்து என்னோட பர்சனல், அதாவது வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள், அதாவது நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்த ஒரு ஃபுட்டாக இருக்கட்டும், ஒரு மூவியாக இருக்கட்டும், என்னவா வேணா இருக்கட்டும், இப்போ நான் என்னோட தனிப்பட்ட ரீதியாக இது எப்படி இருக்குது, நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லி உங்கள்கிட்ட வந்து ஒரு ஷேர் பண்ணுறது தான் vlogன்றது. என்னோட பர்சனலில் வந்து தெரிஞ்சது தெரியாததுகள் எல்லாத்தையுமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறது தான் அந்த vlog. ஓகேவா? அப்போ யாருமே வந்து கன்ஃபியூஸ் ஆக வேணாம்.
ஆனா இப்ப சொன்னா பாத்துங்க, பச்சை பொய்.
ஓகே, இந்த வீடியோ வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும், ரொம்ப அலர்ட்டாமல் வீடியோக்குள்ள போவோம். சரி, நான் வந்து AliExpressல வந்து நான் வந்து ஒரு 2 இயர்ஸ்க்கு மேற்பட்ட காலங்கள்லேருந்து நான் நிறைய சாமான் ஆர்டர் பண்ணி எடுத்துகிட்டே இருக்கிறேன். அப்படி வந்து நான் முதல் ஆர்டர் ஒரு வருஷத்துக்கு முதல் ஆர்டர் பண்ண டைம்ல எல்லாம் வந்து எல்லாமே வந்து போஸ்ட் மூலம் தான் வந்துச்சு. ஸ்ரீலங்கன் போஸ்ட் இருக்கு தானே, அது மூலம் தான் நிறைய சாமான் வந்துச்சு. ஆனால் இப்போ வந்து AliExpress வந்து பிரைவேட் டெலிவரி கம்பெனிகள் மூலம் தான் வந்து எங்களுக்கு டெலிவரி பண்ணுறாங்க. இப்போ உதாரணமாக ஃப்ரண்ட் எக்ஸ்டென்லாம் இருக்கு தானே, இந்த அப்படியான கம்பெனிகள் மூலம் தான் வந்து இப்போ டெலிவரி பண்ணுறாங்க. நான் அப்படி வந்து
என்னடி இது?
போன 4ஆம் மாதம் 26ஆம் தேதி ஒரு 4-5 திங்ஸ் கிட்ட ஆர்டர் பண்ணியிருந்தேன். எனக்கு சரியா 2 கிழமையில 5ஆம் மாதம் 10 அதுக்கு முன்னிக்கே வந்து என் கையில வந்து எல்லா சாமானும் சேர்ந்துட்டு, எல்லா சாமானும் ஒரே நாள்ல வந்து சேர்ந்துச்சுன்னா அது இல்லை, ஒவ்வொரு சாமானும் 10ஆம் தேதிக்குள்ளேயே வந்து சேர்ந்துட்டு, ஒரு ஒரு சாமானம் தான் வந்துச்சு, ஆனால் எல்லாமே 10ஆம் தேதிக்குள்ள வந்து சேர்ந்துட்டு.
நம்புற மாதிரியாங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னாரு, அதுலேருந்து நம்பிட்டேன். நீங்க சாப்பிட்றீங்களா இல்ல?
உண்மைதான் உண்மைதான், நம்புறேன்.
உனக்கு தெரிஞ்ச புள்ள வாங்க.
அப்படி நான் ஆர்டர் பண்ணின சாமான் தான் இந்த 4 சாமான். சரி, அதில் எல்லாமே நான் ஓப்பன் பண்ணிட்டேன். ஆனால் நான் வந்து உண்மையாகவே வந்த சாமானெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ப்ரூஃப் பண்ணுறதுக்காண்டி நான் உடனே ஓப்பன் பண்ணிட்டேன். பட் இருந்தாலும் வந்து
உங்கள் வாய் உங்கள் உருட்டு, நீங்கள் உருட்டுறீங்க. ம்.
உங்களுக்கு சொல்லணும் தெரியாத நிறைய பேர் வந்து கன்ஃபியூஸாக இருப்பீங்க. நிறைய பேர் என்னோட கேட்கறதும் இதுதான், AliExpressல ஆர்டர் பண்ணால் சாமான் வருதா, நான் காசு கொடுக்குறோம், காசு கொடுத்து அதுக்கேற்ற மாதிரி சாமான் வருதான்னு கேட்பீங்க. அதுக்கான வீடியோ தான் இதை போடுவோம்னுட்டு நான் ட்ரை பண்ணினேன். ஓகே, நான் வந்து ஒரு 4 சாமான், நிறைய சாமான் ஆர்டர் பண்ணி மேலே எடுத்திருக்கேன். இந்த நான் போட்டிருக்கிற மைக்ல இருந்து, அடுத்தது வந்து இந்த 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 மைக்லாம் வந்து AliExpressல தான் எடுத்தேன். அதுக்கு பிறகு இந்த கிம்பிள் எல்லாம் வந்து நான் AliExpress ஆர்டர் பண்ணி எடுத்தேன். பேசிக்காக வந்து AliExpress என்னதுக்கு யூஸ்ண்டா, ஸ்ரீலங்காவில் ஒரு சில சாமான்களை வாங்கும்போது ஒரு கொஞ்சம் வந்து கோஸ்ட் வந்து கூடையாக இருக்கும். பேசிக்காக வந்து இந்த கிம்பிள் இருக்குது தானே, இந்த கிம்பிள் எல்லாம் வந்து நான் வந்து இங்கே வாங்கணும்னா மேக்சிமம் ஒரு 40,000 30,000க்குள்ளே செலவழிக்கணும். ஆனால் இந்த இதெல்லாம் வந்து நான் ஆன்லைனில் AliExpressல எடுக்கும் போது 20,000, வெறும் 20,000லேயே எடுத்தேன். அதுவும் வந்து ஆஃபர் போயிட்டு இருந்தா வந்த வடிவம் வந்து 13,000லேயே நான் எடுத்தேன். மொத்தம் வந்து 13,000க்கு எடுத்தேன். இது 20,000 இருந்துச்சு, ஆஃபர் போய் 13,000க்கு எடுத்தேன். இது என்ன மாதிரி வேர்த் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஓப்பன் பண்ணியே காட்டுறேன்.
எவ்வளவோ பண்றோம், இத பண்ண மாட்டோமா என்ன?
சரியா? ஓகே, இங்கே பாருங்க எவ்வளோ வந்து இப்படி இப்படி தான் வந்துச்சு. இதெல்லாம் வந்து அந்த பபிள்ஸ் டேப்பெல்லாம் போட்டு உண்மையாகவே பேக் பண்ணி ஒரு டீசெண்டாக எப்படி இந்த ஒரு திங்ஸ் எல்லாம் வந்து அனுப்பணுமோ அப்படி பர்ஃபெக்டாக பேக் பண்ணி அனுப்புவாங்க. சரியா? ஓகே, இதெல்லாம் வந்து DJI வந்து கிம்பிளுக்கு சேமா இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி இல்லாட்டியும் நம்ம கொடுத்து வாங்குற ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி பர்ஃபெக்டாக இருக்குது. ஓகே, நம்ம இதை பற்றி நம்ம தனியாக கதைக்க வரல. இதே மாதிரி இதுக்கு தனியாக நீங்கள் வீடியோ போடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க, நான் தனியாக வீடியோ போடுறேன். ஓகே, நம்ம ஆர்டர் பண்ண சாமானெல்லாம் பார்ப்போம். இது வந்து என்னோட பர்சனல் எனக்கு தேவையான ஒரு சில சாமான்கள் ஆர்டர் பண்ணி இருந்தேன். சரியா? அதில் ஃபர்ஸ்ட் பார்ப்போம்டா வந்து இவங்க வந்து இதுலேயே உங்களுக்கு டேட் போட்டிருக்கும் பாருங்க, நான் எப்போ ஆர்டர் கொடுத்துருக்கேன் அப்படின்ட்டு இதில் இங்கேயே போட்டிருக்கும். ஓகே, இங்கே பாருங்க, இதில் நான் அந்த செல்ஃபி கேமராவில் எடுக்கிறபடியாக விளங்குதோ தெரியலை. 26ஆம் தேதி, 26 விளங்குது, 26ஆம் தேதி 4ஆம் மாதம் 26ஆம் தேதி வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஆனால் எனக்கு கையில் வந்து சேர்ந்தது வந்து 5ஆம் மாதம் 10, ஒரு 2 வீக்ஸில் இந்த கையில் வந்து சேர்ந்துட்டு நான் ஆர்டர் பண்ணின எல்லா சாமானுமே எனக்கு வந்து சேர்ந்துருக்கு. எந்த சாமானுமே வந்து எனக்கு மிஸ் ஆனதா சான்ஸே
இந்த வாட்டி மிஸ் ஆகாதுல்ல? மிஸ்ஸே ஆகாது.
இல்லை. நான் ஆர்டர் மேக்ஸிமம் வந்து ஒரு 11 12 சாமான் கிட்ட ஆர்டர் பண்ணியிருப்பேன். எல்லாமே வந்து ஒரு விலை கூடின சாமான் தான், எல்லாமே வந்து எனக்கு வந்துச்சு. ஓகே, ஃபர்ஸ்ட் என்னென்னு பார்ப்போம்டா வந்து இந்த இதில் இருந்தது வந்து நான் வந்து இந்த ஃபோனுக்கு வந்து ஒரு கிளாஸ் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். எப்படின்னா வந்து அந்த கேமராவுக்கு வந்து பின்னுக்கு போன ரிங் கேமரா ரிங் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இங்கே பாருங்க, இதில் ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெறும் 400 ரூபாய். 400 ரூபாய். இங்கே நீங்கள் வாங்கணும் அப்படின்னா 800 ரூபா 1000 ரூபாய்க்கு வந்து நீங்கள் கடையில் கொடுத்து விட்டணும். உங்களுக்கு எல்லாமே வந்து தருவாங்க. பார்த்தீங்களா? இந்த வைப்ஸ் தருவாங்க, அது துடைக்கிறதுக்கான அந்த டிஷ்யூ தருவாங்க, எல்லாமே தருவாங்க. 400 ரூபாய்க்கு பெர்ஃபெக்டாக பேக் பண்ணி வரும். ஓகே, அடுத்த சாமான் வந்து என்னோட ஃபோனுக்கு வந்து ஒரு கவர் ஆர்டர் பண்ணியிருந்தேன் நான். பாருங்க எப்படி பெர்ஃபெக்டாக அந்த கவர் வந்திருக்குன்னு பாருங்க. சரியா? இந்த கவர் நீங்கள் நார்மலாக ட்ரிங்கோவில் ஏதாவது ஒரு ஃபோன் ஷாப்பில் போய் நீங்கள் வாங்கணும் அப்படின்ட்டா என்ன மாதிரி இதுக்கு ப்ரைஸ் கொடுப்பீங்க? சரியா? நார்மலாக இங்கே பாருங்க எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்குதுன்ட்டு கவரை பாருங்க.
ஓகேவா? இந்த கவர் வந்து இதே ட்ரிங்கோவில் நீங்கள் வாங்கணும்னா 1500 ரூபாய்க்கு குறைய எங்கேயுமே வாங்க மாட்டீங்க. மேக்ஸிமம் 1000 1500 குறைய நீங்கள் வாங்கவே மாட்டீங்க. ஆனால் இதில் ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 600 ரூபாய். சொன்னால் நம்ப மாட்டீங்க, 600 ரூபாய் 14 நாளில் வந்துச்சு. ஓகேவா? ஓகே, இது அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே ஓப்பன் பண்ணிட்டேன். எங்கே ஓப்பன் பண்ணா ஓகே பாருங்க. ஏன்னா வந்து நார்மலாக வந்து ஐஃபோன் யூசர்ஸ் தெரியும். இந்த ஐஃபோன் யூசர்ஸ் வந்து அதோட வந்து எனக்கு வந்து பர்சனலாக வந்து வீடியோ எடிட் பண்ணணும், மற்ற வீடியோ எடுக்கணும், சரியான ஒரு சம்மரண்ட வடிவா ஃபோன் வந்து டக்குன்னு ஹீட் ஆகி வந்து ஷட் டவுன் ஆயிரும், யூஸ் பண்ண இல்லாமல் போயிடும். அதை குறைக்கணுன்றதுக்காண்டி நான் வந்து இந்த ஃபேன், அதாவது வந்து அந்த ஹீட்டை குறைக்கிறதுக்கு ஒரு ஃபேன் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன்.
எரியுதடி மாலா ஃபேனை போடு அப்படி.
உண்மையாகவே இதோட ப்ரைஸ் வந்து 1000 ரூபாய். இருந்தாலும் இதோட குவாலிட்டி வைஸாக எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா இதுக்கு ஒரு சார்ஜரும் தந்திருந்தாங்க. இதோட குவாலிட்டி வைஸ் பாருங்க, உங்களுக்கு சுற்றுறது விளங்குமா தெரியல, விளங்குதான்னு பாருங்க. லைட்டோட 10 கூலாக தான் இருக்குது. ஆனால் எங்கள் ஐஃபோனுக்கு வந்து இந்த ஃபேன் போட்டால் ஹீட் இறங்குதா அப்படின்னா 100க்கு 30%, 100க்கு 30% தான் வந்து ஹீட்டை குறைக்குது. மற்றபடி வந்து இது வந்து யூஸ் இல்லை அப்படின்னு தான் சொன்னேன். இதை விட இன்னும் ஒரு விலை கூடினது ஒன்று இருந்துச்சு 3000 ரூபாய்க்கு, அது கொஞ்சம் ஒர்த்தாக இருக்கும் அப்படின்னு நான் அதுக்கு பிறகு தான் யோசித்தேன். ஆனால் இது வந்து ஓகே தான், ஆனால் இருந்தாலும் எங்களோட ஐஃபோனுக்கு வந்து சரியாக வராது. சரியா? ஓகே, அடுத்தது வந்து முக்கியமானது ஒன்று இந்த இருக்கிற ப்ரைஸ் பாருங்க. என்னென்னா வந்து இது வந்து 600 ரூபா. எனக்கு வந்து 4, சரியா, 4 அந்த பேக் ஸ்டிக்கர் வந்துச்சு. அந்த ஃபோனுக்கு பின்னு கொட்டு வந்தானே பேக் ஸ்டிக்கர் வந்துச்சு. எல்லாமே வந்து குவாலிட்டி வைஸாக வேறு லெவல். அந்த 600 ரூபாய்க்கு நீ ஸ்டிக்கர் வாங்குறன்றது இந்த சுச்சுவேஷன், இந்த காலகட்டத்துக்கு உண்மையாக வந்து நம்ப தகுந்த இது இல்லை. ஒரு ஸ்டிக்கரே நீங்கள் ஒட்டுவாங்க இப்போ 1500 ரூபா, 1000 ரூபா மேக்ஸிமம். பேக் ஸ்டிக்கர் ஒட்டணும்னா 1000 ரூபா. சரி,
ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன துரோகம்?
வாங்கி 4 வந்துச்சு. 4க்குமே வந்து ஸ்டிக்கர் தந்தாங்க. ஒன்று நான் ஃபோனுக்கு ஒட்டிட்டேன். இந்த 4க்குமே வந்து அந்த ஸ்டிக்கர் தந்தாங்க, வைப்ஸும் அந்த ஸ்டிக்கர் தந்தாங்க. அதோட வந்து அந்த கடையில எல்லாம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, மட்டை அந்த கடையெல்லாம் ஒட்டி போட்டு பின்னு தேய்ப்பாங்க, அது கூடி கொடுத்து விட்டுருந்தாங்க. உண்மையாக வந்து வேற லெவலில் எனக்கு வந்து AliExpressல வந்து முக்கியமாக நான் சொல்றேன். இப்போ உங்களுக்கு வந்து இவ்வளோ சாமான் நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன், இதோட நிறைய சாமான் காசு வெளியீடான சாமான்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா வந்து இந்த எம்ஐ ஸ்டிக், இந்த எம்ஐ ஸ்டிக்லாம் வந்து இங்கே வாங்குறேன்டா 25,000, 15,000, 15,000, 18,000, 20,000க்குள்ள வருமானம். நான் வாங்கினது வந்து 11,000க்கு வாங்கினான். உண்மையாகவே நான் வந்து யூஸ் பண்ணினதுலேயே ஒரு பெர்ஃபெக்டான ஒரு ஸ்மார்ட் டிவியாக யூஸ் பண்ணதுலேயே ஒரு பெர்ஃபெக்டானதுன்னா இதுதான் உண்மையாகவே. சரியா? நான் உண்மையாக யூஸ் பண்ணி பார்த்ததுல சொல்கிறேன், ஒரு பெர்ஃபெக்டானது. பேக் பண்ணி வந்ததும் வந்து வேறு லெவலாக வந்துச்சு. சரி, இப்போ நம்ம வந்து ஆர்டர் பண்ணின சாமான் எல்லாம் உங்களுக்கு காட்டின இந்த மாதிரி சாமான் ஆர்டர் பண்ணினேன் அப்படின்ட்டு. ஆனால் AliExpressல ஆர்டர் பண்ணுறது பெட்டரா பெட்டர் இல்லையா, நம்ம காசு கொடுத்தா வருமா வராதா, இத்தனை நாளையில வரும் அப்படின்றத நம்ம சொல்ல போகிறோம். ஓகே, இப்போ என்னென்னு பார்த்தோம்னா, AliExpressல வந்து ஒரு சாமான் ஆர்டர் பண்ண போகிறோம்டா, நீங்கள் ஒரு 4 சாமானை தொடர்ந்து ஒரே இதில் ஆர்டர் பண்ணி எடுப்பீங்கன்னா உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜ் வந்து குறையும். மேக்ஸிமம் நீங்கள் ஒரு 2000 ரூபாய்க்கு வாங்குற சாமானை மேக்ஸிமம் 1800 ரூபாய்க்கு வாங்கலாம். ஓகேவா? வந்து ரெண்டாவது விஷயம் கேட்பீங்க, நாம் வந்து கார்ட்டில் பேமெண்ட் பண்ணுறோம், அது சேஃப்டியாக பேமெண்ட் பண்ணின எல்லா சாமானும் வருதா? என்னோட பர்சனலான ஒப்பீனியனை சொல்கிறேன். என்னென்னா, நம்ம கார்ட்டை கொடுத்து பே பண்ணுறோம். பே பண்ணி நான் எனக்கு இது வரைக்கும் எந்த ஒரு சாமானும் வராமல் விட்டதா வந்து ஒரு சம்பவமே இல்லை. எல்லா சாமானும் கொடுத்த டேட்டுக்கு ஒரு கிழமைக்கு முன்னுக்கோ 2 கிழமைக்கு முன்னுக்கோ வருது. முதல் தான் வந்து AliExpressல ஆர்டர் பண்ற சாமான் ஒரு மாசம் 2 மாசம் கடந்ததுக்கு பிறகும் சாமான் வராத கதைகள் எல்லாம் இருக்கு. ஆனா இப்ப நம்மளோட நாடு வந்து பழைய நிலைமைக்கு திரும்பினதுக்கு பிறகு எல்லா சாமானும் இப்ப 1 மந்த் தான் வந்து அவங்க டெலிவரி சார்ஜ் டெலிவரி டைம் போட்டிருப்பாங்க. ஆனா டெலிவரி டைம் 1 மந்த்னா 2 வீக்ஸ்லேயே எங்களோட கையில சாமான் கிடைக்குது. அது வந்து ஃபர்ஸ்ட் நம்ம கொடுக்குற காசு சேஃப்டி, நம்ம வார சாமான் வந்து டெலிவரி சார்ஜ் சாரி டெலிவரி டைமுக்கு முன்னுக்கே வருது, 2 வீக்ஸ்லேயே வருது. மூன்றாவது விஷயம் அவங்களோட பேக்கிங். நீங்கள் பேக்கிங் வந்து எங்கேயுமே இவ்வளோ பெர்ஃபெக்டாக பேக் பண்ண மாட்டாங்க. நீங்கள் உடையக்கூடிய சாமான்ட்டு அது ஒரு பபிள் ஸ்டெப் போட்டு ஒட்டி அதுக்கு மேலே ஸ்டிக்கர் ஒட்டி வெரி வெரி பெர்ஃபெக்டாக வந்து வரும். சரியா? மூன்றாவது விஷயம். அடுத்தது வந்து நீங்கள் இங்கே இருக்கிற ஸ்ரீலங்காவில் இருக்கிற டராஸ் அப்படி இந்த இபின்னு சொல்லி ஒரு சில ஆப்ஸ்லாம் இருக்குது தானே, அதுகளில் வாங்குறத விட இதில் வந்து வாங்குறது சரியான விலை குறைவு. நீங்கள் கொடுக்குற பேமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அதோட குவாலிட்டி கூடும். இப்போ நீங்கள் வந்து ஒரே சாமான் வந்து 4000 ரூபாய்க்கும் இருக்கும், 2000 ரூபாய்க்கும் இருக்கும். 2000 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா கொஞ்சம் குவாலிட்டி குறைய வரும். அதே 4000 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா பெர்ஃபெக்டாக வரும். சரியா? இது வரைக்குமே நான் AliExpress வந்து வாங்கின சாமானில் எந்த ஒரு சாமானும் சரியில்லை, குவாலிட்டி வைஸாக வந்து சரியில்லைன்னு சொல்லி எனக்குண்டா தோணினதே இல்லை. ஆனால் எல்லாத்துக்குமே வந்து 5 Star 5 Star தான் கொடுப்பேன். எல்லாத்துக்குமான ப்ரூஃபையும் நான் இந்த வீடியோக்கு லாஸ்ட்டில் போடுறேன், அல்லது நான் கதைச்சிட்டு இருக்கும்போதே போடுவேன். ஓகேவா? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் என்ற ஒரு நம்பி தான் இந்த வீடியோ போடுறேன். உங்களுக்கு நான் ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், ஸோ போட்டேன். இது vlog வீடியோவா இல்லையான்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்ல சண்டை பிடிக்க வேணாம். இது vlog என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட பர்சனலாக வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இது vlog வந்து தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம என்னோட Kavin Vlogs-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அப்படி உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ், ஒவ்வொரு ஒரு திங்ஸையும் பற்றி உங்களுக்கு தனித்தனியாக எதுவும் வீடியோஸ் போடணும்னா சொல்லுங்கள், அதையும் நான் யூஸ் பண்ணி உங்களுக்கு நான் காட்டி வீடியோ போடுறேன். ஓகேவா? பாய்.